பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் காவலுதவி செயலி குறித்து செங்குன்றத்தில் துணை ஆணையர் பாலகிருஷ்ணன் தலைமையிலான அதிகாரிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பெண்களின் பாதுகாப்புக்காக காவலுதவி செயலி ஏற்படுத்தப்பட்ட நிலையில் அதனை எப்படி செயல்படுத்துவது, எவ்வாறு தற்காத்துக் கொள்வது என்பது குறித்து செங்குன்றம் பேருந்து நிலையத்தில் காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் தலைமையில் காவல்துறையினர் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். கல்லூரி மாணவிகள், பெண்கள், வேலைக்கு செல்வோர் என செங்குன்றம் பேருந்து நிலையத்தில் காவல் உதவி செயலி குறித்து துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. பேருந்துகளில் பயணிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக துண்டு பிரசுரங்கள் காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் வழங்கினார். அப்போது செல்போன்களில் பிளே ஸ்டோர் மூலம் காவல் உதவி செயலியை பதிவிறக்கம் செய்யும் முறை, எப்படி உபயோகிப்பது, அவசர உதவிக்கு பயன்படுத்தும் முறை, காவல் கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொள்ளுதல் உள்ளிட்டவை குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஆவடி காவல் ஆணையர் உதவி ஆணையர் ராஜா ராபர்ட், ஆய்வாளர் புருஷோத்தமன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
தேவைப்படாது, நமக்கு தேவைப்படாது அப்படின்னு ஒதுக்கக்கூடாது. ஓகே, எனி திங் ஹேப்பன் யாருக்குனாலும் என்னனாலும் நடக்கலாம் இல்லைங்களா? அதனால Safety is ultimate important. இந்த உதவி காவலன் உதவி ஆப் வந்து இப்ப எல்லாரும் டவுன்லோட் பண்ணிருங்க. ஃபைவ் யாரும் டவுன்லோட் பண்ணல?
Sister, second
It's very very important.